நீங்க வந்து இண்டஸ்ட்ரியில வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் வந்து எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் 20 வருஷத்துக்குள்ள இருக்கும்.
20 வருஷத்துக்குள்ள இருக்குமா? உங்களோட முதல் ப்ராஜெக்ட் எதுக்கா?
என்னோட முதல் ப்ராஜெக்ட் வந்து ஏவிஎம்மின் ஆச்சி இன்டர்நேஷனல், மனோரமா ஆச்சி அம்மா கூட நடித்தேன். அதுதான் என்னோட முதல் சீரியல்.
என்னவா நடிச்சீங்க?
அதில் ஒரு நர்ஸ் கேரக்டர் பண்ணேன். அம்மா மனோரமா ஆச்சி கூடயே வர மாதிரி ஒரு நர்ஸ் கேரக்டர்.
அப்புறம் இப்போ எஸ்.வி. சேகர் சாரோட டிராமா நடிச்சீங்க.
அப்பவும் எஸ்.வி. சேகர் சார் குரூப் தான் முதல்ல.
அப்படியா?
முதல்ல எஸ்.வி. சேகர் சார் குரூப்ல இருந்து வெங்கட் சார் இருக்காங்களே, அவங்க தான் AVM Aachi international director Venkat, AVM Venkat sir தான் வந்து எஸ்.வி. சேகர் சாருக்கு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க. அதுல அல்வான்னு ஒரு ஸ்கிரிப்ட் நான் ஸ்டேஜில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறதப்ப பார்த்துட்டு வர இந்த பொண்ணு அந்த அம்மா நல்லா ஆக்ட் பண்றாங்க, வாமா சீரியல் ஆக்ட் பண்றீங்களான்னு கேட்டாங்க. ஓகே பண்றேன் சார்னு சொன்னது அதை வெங்கட் சார் தான் முதல் சீரியல் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு ஏவிஎம்து. அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு கேரக்டரா சின்ன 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 கேரக்டரா சீரியல்ஸ்ல பண்ணி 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 இப்போ இங்க வந்து மௌனம் பேசியதோ சீரியல்ல சித்தியா உட்காந்துட்டு இருக்கேன்.
மௌனம் பேசுறது. ஆமா, நான் கேள்விப்பட்டேன்க்கா. எஸ்.வி. சேகர் டிராமால நீங்க தான் ஹீரோயினாமே, எஸ்.வி. சேகர் ஹீரோயினாமே நீங்க உண்மையா?
ஆமா, கடந்த பல வருஷமாக நான் தான் ஹீரோயின், சேகர் சார் தான் ஹீரோ. நாங்க ரெண்டு பேர் தான் அங்க வந்து ஹீரோ ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருக்கோம். சேகர் சார் ஆனா நிறைய படத்துல ஹீரோவா நடிச்சு அவரோட ஆசையெல்லாம் தீர்த்திருப்பாரு. பெரிய ஹீரோ அவரு.